இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கிட்ட ஏரோது ஏரோது அந்திபாசு, அதாவது பெரிய ஏரோதுவினுடைய மகன். இந்த பெரிய ஏரோது தான் இயேசு குழந்தையாக இருந்தபோது அவர் வாழ்ந்து வந்த அந்த பகுதிகளில் உள்ள இரண்டு வயதுகளுக்குட்பட்ட எல்லா ஆண் குழந்தையும் கொன்றவன். அந்த பெரிய ஏரோதுக்கு பல மனைவிகள் இருந்தார்கள். அந்த மனைவிகளிலே மாக்தே என்ற மனைவிக்கு பிறந்தவன் தான் இந்த ஏரோது அந்திபாசு. இந்த ஏரோது அந்திபாசினுடைய வாழ்வு நன்மையும் தீமையும் நிறைந்ததாக இருக்கிறது. அவருடைய வாழ்விலே அவர் குடிபோதையில் மூழ்கி இருந்ததும், யோவானை சிறையில் அடைத்ததும், அவருடைய தலையை வெட்டியதும் என்று அவருடைய வாழ்விலே தீமைகள் நிறைந்ததாக இருந்தாலும், அந்த ஏரோது அந்திபாசின் வாழ்விலே அவருடைய நன்மை தனங்களையும் நம்மால் காண முடிகிறது. யோவான் நேர்மையாளர், தூய்மையாளர் என உணர்ந்து யோவானுக்கு அவர் செவி கொடுத்தையும், அதே போல தன் ஆணையிட்டு சொன்னதால் அவருடைய தலையை எடுத்தபோது அவர் வருத்தமுற்றது. இந்த செயல்கள் எல்லாம் அவரிடத்தில் விளங்கிய நன்மை தனத்தையும் சுட்டி காட்டுகிறது. இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய வாழ்வும் ஏரோதின் வாழ்வோடு ஒப்பிட்டு பார்க்க அழைக்கிறேன். ஏரோதை போல நாமும் நன்மையும் தீமையும் நிறைந்தவர்களாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடவுளினுடைய படைப்பின் படிநிலைகளிலே மனிதன் மிருகத்துக்கும் கடவுளுக்கும் இடைப்பட்ட நிலையிலே இருக்கிறான். அவன் நன்மையான செயல்கள் செய்து கடவுளை கடவுளைப் போல வாழ்ந்து தன்னை உயர்த்தி கொள்வது ஒரு வாழ்வியல் முறை. மிருகத்திற்குரிய குணநலன்களை கொண்டு தன்னை தாழ்த்தி கொள்வது இன்னொரு வாழ்வியல் முறை. நான் எத்தகைய குணத்தை என் வாழ்விலே கொண்டிருக்கிறேன்? கடவுளுக்குரிய குணநலன்களை கொண்ட மனிதராக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா, அல்லது மிருகத்துக்குரிய குணநலன்களை கொண்ட மனிதராக வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா என சிந்திப்போம். இன்றைய நாளின் இறை வார்த்தை வழிபாடிலே முதல் வாசகத்திலே கடவுளுக்குரிய அந்த மனித குணங்களை கொண்ட தாவீது அரசரை பற்றி இன்றைய நாளினுடைய முதல் வாசகம் சீராக் நூலிலிருந்து வாசிக்க கேட்டோம். நற்செய்தி வாசகத்திலே ஏரோதினுடைய அந்த மிருகத்திற்குரிய அந்த குணநலன்கள் இருக்கிற மனிதரையும் நாம் வாசிக்க கேட்டோம். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய அனைவருடைய வாழ்விலும் இணைச்சட்ட புத்தகம் பத்தாவது அதிகாரத்தில் வாசிக்கிறதை போல நன்மையும் தீமையும் நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. எந்த பாதையை நீங்களும் நானும் தேர்வு செய்ய போகிறோம்? மிக சிறந்த ஆங்கில எழுத்தாளரான ராபர்ட் ஃப்ராஸ்ட் என்பவர் தன்னுடைய ஒரு கவிதையிலே இவ்வாறு எழுதுகிறார். இந்த உலகத்திலே ஒவ்வொரு மனிதனுடைய முன்பாகவும் இரண்டு பாதைகள் இருக்கிறது. ஒன்று, பலரும் பயணித்து அழிவை நோக்கி சென்ற அகலமான பாதை. மற்றொன்று, வெறு சிலரே பயணித்து பூக்கள் நிறைந்திருக்கக்கூடிய குறுகலான பாதை. யாரெல்லாம் தன்னை வருந்தி அந்த குறுகையான பாதை வழியாக பயணிக்கிறார்களோ அவர்கள் விண்ணகத்தை உரிமையாக்கிக் கொள்கிறார்கள். யாரெல்லாம் தன்னை வருத்தாமல் இந்த உலக போக்கிலே மிருகத்தனத்திற்குரிய குணத்தை கொண்டு தங்கள் வாழ்வை வாழ்கிறார்களோ அவர்கள் அழிவின் பாதையை நோக்கி பயணிக்கிறார்கள். நாம் எந்த பாதையை நோக்கி பயணிக்கிறோம் என சிந்தித்தவர்களாய் குறுகிய பாதையின் வழியாக பயணித்து இறைவனை நம் வாழ்வில் ஏற்று வாழ வரம் வேண்டி ஜெபிப்போம். ஆமேன்.